இருக்கா?
ஆ
இது வந்து பொட்டாடா கிடாவா அப்படின்னு அண்ணன்ட்ட கேட்பான்.
ஆ
அண்ணன் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் நாங்குநேரிலேருந்து வரோம்.
நாங்குநேரில இருந்து.
ஆமாம்.
இது வந்து கிடாவா பொட்டையா?
கிடா.
கிடா. அப்போ இதுக்கு கொம்பு இல்லையா? அப்படி
கொம்பு இல்லாத மொ பிறவி மொட்டை கிடா.
ஆ பிறவி மொட்டை கிடானா இதே மாதிரி, அதாவது இது நார்மலா கொம்பு வர்றது வரலையா, இல்லைன்னா இந்த இதுக்கு வரவே வராதா?
இது கொம்பு வராது வராது. ஆமாம்.
இந்த இது இந்த ரகம் நான் இது ஃபர்ஸ்ட் தடவையா பார்க்கேன். இது எங்க இருந்து பிடிச்சிங்க? இது சந்தையில தான் பிடிச்சிங்க.
இது சந்தையில் தான் முடித்தோம்.
எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிச்சிருக்கீங்க?
பதினஞ்சாயிரம் முடிச்சுது, பதினாறாயிரம் சொன்னாங்க.
சரி, ஆ பதினாறு சொல்லி பதினஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எதுக்காக வண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கறி கடைக்கு.
கறி கடைக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. இது எப்படி எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஆமாம்.
இதுல எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பதினேழு
பதினே பதினேழு கிலோ இருக்கும்.
பதினேழு கிலோ.
பல் போட்டதா எப்படி?
பல் ரெண்டு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஆமாம்.
இளங்கடா.
இளங்கடா.
சூப்பர். அதாவது இங்கே வந்து இப்போ செம்மறி ஆடுகள் தானே அதிகமாக விற்பனை ஆகும். கறி கடைக்கு கறி கடைக்கு வாங்குறது செம்மறி ஆடுகள் தான் வாங்குவாங்க.
வெள்ளாட்டங்கடா தான்.
நீங்கள் வெள்ளாடுகள் வாங்கி வெள்ளாடு வாங்கியிருக்கீங்க.
நாங்கள் வெள்ளாட்டங்கடா தான் நாங்கள் போடுவோம்.
ஆ
நாங்கள் நாங்கள் நீர் வெள்ளாட்டங்கடா தான், தனி கிடா.
நாங்குநேரில் வெள்ளாட்டங்கடா தான், அங்கே அதான் ஃபேமஸ்ஸு.
ஆமாம்.
Right, okay, super.
மணி
உங்கள் கடை பேர்?
மணிகண்டன் மட்டன் ஸ்டால். ம மணிகண்டன்.
ஓகே, சூப்பர் ஐயா, நன்றி. குட்டி பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது.
செங்குட்டி
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
ஏர்வாடியில் தரோம் போய்.
ஏர்வாடி.
ஏர்வாடி.
ஏர்வாடினா நம்ம ஊர் தான் ஏர்வாடி, நம்மளுக்கும் ஏர்வாடி தான்.
ஆமாம், நம்ம
சூப்பர். சரி, ஆ ஓ, என்னுடைய வேணாம், ரொம்ப நன்றி தம்பி.
உங்கள் பெரிய ஃபேன்லண்ணா பார்த்துருக்கேன், பெரிய ஃபேன் உங்களுக்கு.
சரி, ரைட்டு, ரொம்ப சூப்பர். இதுக்கு ரெண்டுமே கடா குட்டியா?
ஆமாம், ரெண்டுமே கடை
கடா குட்டி என்ன யூஸ் காண்டி வாங்கிருக்கீங்க?
வளர்ப்புக்காண்டி வாங்கியிருக்கேன்.
வளர்ப்புக்காண்டி. ஏற்கனவே வ வளர்த்துருக்கீங்களா இல்லை வீட்டில் கடா நிற்கிதா?
ஏற்கனவே இருக்குது, எட்டு பத்து குட்டி கிடக்கு.
பத்து குட்டி கிடக்கு, அதோடு சேர்த்து இதையும் வளர்ப்பீங்க.
இதையும் சேர்த்து போடவா?
இது வந்து வளர்த்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
வளர்த்து பக்ரீத் சேல்ஸு, பக்ரீத் சேல்ஸு.
பக்ரீத்துக்கு வளர்க்குறதுன்னா எப்படி வளர்ப்பீங்க? எந்த மாதிரி வளர்ப்பீங்க? அதாவது மேய்ச்சல் முறையில் கொண்டு போய் வளர்ப்பீங்களா இல்லை வீட்டிலே வளர்ப்பீங்களா?
இல்லை, ஃபுல்லாக கெட்டில் தான், கெட்டில் தான் போட்டு ஃபுல்லாக கெட்டில் போட்டு.
கெட்டில் போட்டு வளர்ப்பீங்க. என்ன மாதிரி தீவனம் கொடுப்பீங்க?
ஆ, புல்லு பறித்து போடுவோம், அடர்த்தி உணம், பசு தீவனம் எல்லாம் போட்டுவோம், எல்லாம் போடுவோம்.
ஆ அடர் தீவனம், பசு தீவனம் எல்லாமே போடுவீங்க. வீட்டில் கொண்டு போயிட்டு இதுக்கு ஏதாவது இன்ஜெக்ஷன் ஏதாவது கொடுப்பீங்களா?
இல்லை, இன்ஜெக்ஷன்லாம் கொடுக்க மாட்டோம், அப்படியே அப்படியே வளரும், அப்படியே வளரும்.
ஆ அப்படியே வளர்ப்பீங்க. சொல்ல முடியாது, அதுக்கு நோய் இருக்கலாம். அப்போ அப்பாடி அப்படிங்கும்போது உங்கள் ஆடுகளுக்கும் நோய் பாதிக்க வாய்ப்பு இருக்கலாம்.
இல்லை, ஃபுல்லாக செக் பண்ணி தான் எடுத்துகிட்டு போகிறோம், நல்லா தான் இருக்கு.
எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு போறீங்க.
முதல்ல ரெண்டு மூணு நாள் தனியாக கெட்டில் போட்டுப்போம், போட்ட அப்புறம்
உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வாங்கின அனுபவம் இருக்குது, அதை வச்சு எடுத்துகிட்டு போறீங்க, அப்படி தானே?
எடுத்துகிட்டு போவோம்.
இன்னைக்கு சந்தையினுடைய விலை நிலவரம் எப்படி இருக்கு?
விலை குட்டிலாம் விலை கூட தான், ரொம்ப விலை அதிகம்.
அதிகமான விலை தான்.
மாமாட்ட தான் கம்மியாக கிடச்சி, மாமாட்ட ரெண்டு குட்டி பிடிச்சிட்டான்.
ஆ
இருக்கிறதே சந்தையில் மாமாட்ட தான் கம்மி, மாமாட்ட பிடிச்சாச்சு.
கம்மி.
ஆமாம்.
நம்மளோட கம்மியாக கொடுத்துருக்கேன்.
ஆ மாமா தான் கம்மியாக கொடுத்துருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதான் மாமா. மாமா உங்களுக்கு எந்த ஊர்?
திருக்கரங்குடி
திருக்குறுங்குடி. அவர் வந்து திருக்குறுங்குடியிலேருந்து வந்திருக்காரு, இவர் ஏர்வாடியிலேருந்து வந்திருக்காரு. ரொம்ப சூப்பர். இந்த ஆடுகள் நீங்கள் உங்களுக்கு எப்படி கிடைச்சிது இந்த செம்மறி ஆடு?
வாங்க, வெளியே வாங்க தான், வீட்டில் வாங்க தான்.
வெளியில் வாங்கினது, ஊர்காட்டில் வாங்கினது.
ஆமாம் ஆமாம், வியாபாரி.
நீங்கள் வியாபாரி தான், ஏன்னா அதை வாங்கி ஒரு சின்ன லாபம் வச்சு சந்தையில் கொண்டு கொடுப்பீங்க.
ஆமாம், லாபம் இல்லை இல்லை, எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நஷ்டம் தான். என் மாமா காண்டி கொடுத்தாச்சு.
நஷ்டமா? எதுக்கு நஷ்டத்துக்காக வேண்டி கொடுக்குறீங்க?
சரி கொடுக்க வளர்க்கட்டுமே, தொழிலில் லாபம் வரும் நஷ்டம் வரும், அதை பேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஆ அது சரி. அதாவது நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க, இது வரைக்கும் சரியான ஆள் கிடைக்கல,
ஆமாம், கிடை கிடைக்கல. இப்போ அவங்க கேட்டதோடய குறைச்சி அவங்க போத கேட்ட ரேட்டோடய குறைச்சி தான் கொடுத்துருக்கேன்.
குறைச்சி கொடுத்துருக்கீங்க. சரி, ரைட், ரொம்ப அதாவது கொடியாட்டுக்கடா.
கிடா தான் நினைக்கிறேன், கேட்போம். இது கிடாவா?
கிடா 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 கிடா.
கிடா. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. சூப்பர். இது எத்தனை மாதம் இருக்கும் இதுக்கு?
இது ஒரு ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம். பல்லு போட்டிருக்கா பார்த்தீங்களா?
ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு. ஆ பார்த்தீங்களா, கிடா சின்னதாக தான் இருக்குது, ஆனால் ரெண்டு பல்லு போட்டிருக்குங்காரு.
ம்
ரைட், சூப்பர். இது வந்து எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்?
ஏழாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்துருக்கு. ஏழாயிரத்தி முந்நூறு
நீங்கள் கொடுத்ததா வாங்கினதா?
கொடுத்தது.
இல்லை.
அவன் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னால் இரநூறுவா குறைச்சி ஏழாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து
ஓ, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னதை ஏழாயிரத்தி முந்நூறு, இரநூறுவா கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஏழாயிரத்தி முந்நூறு வாங்கி. ஆமாம்,
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கறிக்கு தான், கறிக்கு கடைக்கு.
கறிக்கு, கடைக்கு கடைக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்
நீங்கள் கறி கடை வச்சுருக்கீங்களா?
ஆமாம், சொந்தமாக வச்சது.
சொந்தமாக வச்சுருக்கீங்க. Right, okay. அவர் வந்து கறி கடைக்கு வாங்கிட்டு போறாரு. ஆனால் கடா வந்து பார்த்துக்கிடுங்க, நோயெல்லாம் கிடையாது, நல்ல தெளிவாக இருக்குது கடா.
ம், நல்லா தெளிவாக இருக்குது.
அதாவது க கறி கடைக்குன்னா ஒரு மாதிரி சுவாந்த கடாவை வாங்கிட்டு போய் அங்கே கறி கடையில் போடுவாங்க அந்த மாதிரி. ஆனால் இந்த ஆடு நல்ல தெளிவாக இருக்குது. ஐயா வந்து நல்ல கடாவை தான் தேர்ந்தெடுத்து கறி கடைக்கு யூஸ் பண்ணுறாரு. உங்கள் கறிக்கடை பேர் என்ன?
மதன் சார், மதன்.
மதன் மட்டன் ஸ்டாலா?
ஆ.
சூப்பர் ஐயா, நன்றி. அண்ணாச்சி எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எனக்கு ஊர் அஞ்சு கிராமம்.
அஞ்சு கிராமம்.
ஆமாம்.
சரி, ரைட்டு, ஓகே, சூப்பர். இது வந்து கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி. கிடா குட்டி.
கிடா குட்டி. எத்தனை மாதம் இருக்கும் இது?
இது ஒரு நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாதம். அதாவது இது எதுக்காக வண்டி வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறேன். வள ஆமாம்.
ஏற்கனவே ஆடு வச்சிருக்கீங்களா? எத்தனை ஆடு இருக்கு?
அது ஒரு பத்து ப- பத்து பதினோரு ஆடு இருக்குது.
ரைட்டு. இதை வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் மருந்து ஏதாவது கொடுக்கணுமா?
கிருமிக்கு மருந்து கொடுக்கணும்.
கிருமி மருந்து கொடுப்பீங்க.
ஆமாம்.
அது எவ்வளோ நாளைக்கு ஒருக்க கொடுப்பீங்க?
அது மூணு மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கணும்.
இப்போ போனவுடனே அது என்ன மருந்து சொல்ல முடியுமா? என்ன
அது நம்ம மெடிக்கலில் வாங்குறது தான்.
மெடிக்கலில் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க அப்படி தானே? சரி, அதுக்கப்புறம் வந்து வேற எந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
நோய் வந்து வாப்புன்னு வரும், பீச்சல் வரும்.
ஆ ஆ கொடுக்கணும்.
அதுக்கெல்லாம் மாத்திரை வாங்கி கொடுக்கணும். ஆமாம், பாதுகாக்கணும்.
மா நோய் வராமல் பாதுகாக்கணும். நோய் வரத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி ஆக்ஷன் எடுப்பீங்க? என்ன மாதிரி
வர்றதுக்கு முன்னாடி சொன்னால் கிருமிக்கு மட்டும்தான் மருந்து கொடுப்போம்.
கிருமிக்கு மட்டும்தான் கொடுப்பீங்க.
ஆமாம்.
மற்றபடி நோய் வந்தால் அதுக்கப்புறம் எங்கே வாங்குவீங்க?
அதுக்கு பிறகு மாத்திரை மருந்து வாங்கி கொடுப்போம்.
மெடிக்கல்லையா இல்லை மெடிக்கலில் வாங்கி கொடுப்பீங்க.
மெடிக்கலில் மெடிக்கலில் மிருகாஸ்பத்திரி மெடிக்கல். ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது நோய் நோயை சொல்லி அதுக்குண்டான மருந்துகளை வாங்கி கொடுப்பீங்க, அப்படி தானே? சரி, இன்னைக்கு சந்தையினுடைய விலை நிலவரம் எப்படி இருக்கு?
விலை இன்னைக்கு கொஞ்சம் சூடு தான், கொஞ்சம் சூடு தான்,
ஆ சூடு தான் அப்போ. இப்போ வந்து அதாவது இதுக்கு முன்னாடி வாங்கினதை விட இன்னைக்கு கொஞ்சம் சூடு.
சூடு தான்.
ரைட் ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. ரெண்டு பேரும் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இது தேவநல்லூர்லேருந்து வரோம்.
சரி, சூப்பர். இது வந்து கிடாவா பொட்டையா?
ஆ ரெண்டும் பொட்டை.
ரெண்டும் பொட்டை.
ஆமாம்.
வயிறு கொஞ்சம் வீக்கமா இருக்க, எப்படி செனையாடா?
இல்லை, இப்போ தான் இளங்குறாள் தான், இளஞ்சனை.
இளஞ்சி இளஞ்சனை.
இளஞ்செனை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே இளஞ்செனையா? எத்தனை மாசம் இருக்கும் செனை?
இப்போ மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாசம் செனை.
ஆமாம் ஆமாம், பார்த்தாச்சு.
நீங்க அதெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படிதானே? சரி, ரெண்டு எவ்வளோக்கு முடிச்சீங்க?
இது ரெண்டும் இப்போ பதிமூணு, அவங்க பதினாலு.
எவ்வளோ சொன்னாங்க? பதினாலு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டும் சேர்த்து பதிமூணு.
ரெண்டும் சேர்த்து பதிமூணா? இது வந்து பல்லு எத்தனை போட்டிருக்கு?
பல்லு வேணும் போடலை.
பல்லே போடலை. அதாவது இளம் குறால் இது.
ஆமாம், ரெண்டும்.
ரைட்டு. குறால்னு சொன்னா பொட்டாடு நண்பர்களே.
ஆமாம், பொட்டாடு தான் குறாலு.
பொட்டாடை தான் நிறைய பேர் குறால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம், ஆடுன்னா ஆடு, இது குறாலு.
ஆடுன்னா
அது பெருசாக இருக்கும், அது ஆடு,
பெருசாக இருக்கும்,
ஆடு. ஆ, ஓஹோ, ஆடுன்னா வந்து அவருக்கு சொல்கிறது தான் எனக்கு தெரியும்.
இது குறாலு.
ஆடுன்னு சொன்னால் பெரிய பொட்டாடு, குறால்னு சொன்னால்
ஆடு
சின்ன பொட்டாடு.
சின்ன பொட்டாடு, சின்ன பொட்டாடு.
சின்ன குறாலு, பல் போடாததான் குறாலு.
ஆ சரி, ஓகே.
ஆ ஆ
ஆ, ஏற்கனவே ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அவள்கிட்ட இல்லை, நம்மள்ட்ட ஆடு இருக்கு.
ஆ, இது ஆடுகளை வந்து எப்படி வளர்க்குறீங்க?
ஆ ஆடு நல்லா இறை போட்டு அவத்தி கூட கோயம்புத்தோடு கஞ்சி நல்லா வச்சு வளர்க்கணும்.
இல்லை வெளியே பற்றிட்டு போவீங்களா எப்படி?
வெளியே ரெண்டாட்டம் எங்கே பற்றிட்டு போவார், வீட்டில் தான் மேய்ஞ்சிக்கிட்டு அங்கே நிற்கும்.
ஆ, அப்போ இது ரெண்டு ஆடு தான் ஐயாட்ட இருக்கு, வாங்கியிருக்கு.
ஐயா வாங்கியிருக்கு.
இப்போ ஐயாக்கு வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி முன்ன முன்ன இருந்துச்சு, இடையில கொஞ்சம் விட்டுட்டாங்க, இப்போ மறுபடியும் வாங்கியிருக்காங்க.
அதுக்கு முன்ன ஆடு வச்சுருந்தாவா. ஆமாம் ஆமாம் ஆமாம், விட்டாச்சு, வாங்கியிருக்கு.
ஏன் ஆட்டு மேலே உங்களுக்கு பிரியம் வந்துருது?
அவளும் சும்மா வேலை பார்க்காம சும்மா தானே வீட்டில் இருக்காவா, அது ரெண்டு வாங்கும் அப்படின்ட்டு இப்போ வாங்கியிருக்கு.
ஆ, ரைட்டு. இது வந்து உங்களுக்கு நேரமும் போகும், அதில் வருமானமும் இருக்கு, அதனால இதை வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதை கொண்டு போயிட்டு ஊசி மருந்து ஏதாவது கொடுப்பீங்களா?
ஊசி மருந்து இதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்க்காட்டுக்கு ஒன்றும் கொடுக்காண்டாம்.
கொடுக்க வேண்டாம்.
ஆமாம்,
இல்லை நோய் வராமல் இருக்கணும்னா ஏதாவது தடுப்புக்கு ஏதாவது முன்னெச்சரிக்கையா?
அது வேணா தடுப்பூசி போட்டுக்கலாம், ஒரு மருந்து கொடுத்துக்கலாம், ஒரு கிருமி மருந்து கொடுத்துக்கலாம்.
ஆ, கொடுத்துக்கலாம்.
ஆமாம்,
மற்றபடி நீங்கள் எதுவும் கொடுக்க மாட்டீங்க, ஒன்றும் செய்யாது.
நாம் எதுவும் போடாண்டாம், ஒன்றும் செய்யாது. ஆமாம்
இப்போ ஆடை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இது ஆடு எப்படி இருக்கு, நோய் உள்ள ஆடா நோய் இல்லாத ஆடா.
ஆமாம், அதோ ஆடு நல்ல ஆடு பார்த்தானே வாங்கியிருக்கு.
ஆ, நல்ல ஆடு பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு சந்தையினுடைய நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் விலை கூட தான், வியாபாரமே கம்மி தான்.
விலை கூடுதல் தான், வியாபாரம் கம்மி.
ஆ காரணம் எல்லாம் தட்டுப்பாடு தான்.
காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? தட்டுப்பாடு, ஆடுகளுடைய வரத்து குறைவு, அதனால விலை அதிகம்.
ஆமாம், குறைவு, விலை அதிகம்.
ஆ சரி, ஓகே ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
சரி, ரொம்ப ஆ சரி.
அழகான செம்மறிக்கடா எவ்வளோக்கு வாங்கினாரு என்ன ஏதுன்னு கேட்போம். ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆயா மஞ்சளத்துலேருந்து வரேன், நாங்குநேரி பக்கத்தில்.
சூப்பர், மஞ்சங்குளம்.
ஆமாம்,
Right, okay. இது வந்து எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்?
பஞ்சில் பதினேழாயிரம் சொன்னாங்க, நான் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கேன்.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், பதினெட்டு கிலோ இருக்கும்னு சொல்லுதாங்க.
இதுல எத்தனை கிலோ கறி இருக்கும்? பதினெட்டு கிலோ இருக்குன்னு சொல்றாங்க. ரைட்டு.
ஆமாம், பல்லுலாம் போட்டாச்சு, நாலு பல்லு.
இது பல்லு போட்டதா பல்லு போடாததா? பல் எத்தனை பல்லு போட்டிருக்கு? நாலு பல் போட்டிருக்கு.
ஆமாம்,
இது வந்து சுத்த, அதாவது செங்கடா, நாட்டுக்கடா.
செங்குடா செங்குடா. ஆ ஆமாம்,
இதனுடைய கறி எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், கோயில் கொடைக்கு.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? கோயில் கொடைக்கு.
ஆமாம், கோயில் கூட ஒரு பாஞ்சு நாள் இருக்குது.
எப்போ வருது கோயில் கொடை?
அடுத்த வெள்ளி போய் அப்புறம் வெள்ளியில்.
அடுத்த வெள்ளி போய் அதுக்கு அடுத்த வெள்ளி.
ஆ, பதினஞ்சு நாள் கரெக்டாக இருக்குது.
ரைட்டு, ஓகே, சூப்பர் ஐயா, நன்றி.
சரி.
ஏன்னா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அக்கா கண்டியபேரி
இது வந்து பொட்டாடா கிடாயா?
பொட்டாடு பொட்டாடு.
பொட்டாடு.
ஆ சேனையாடு.
சென்னையாடா? எத்தனை மாசம்?
ஒரு மூ மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாசம் இருக்கும். எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, ஒம்பது ரூபான்னு பிடிச்சி போகிறேன்.
ஆ, பதினஞ்சு ரூபா சொன்னதை ஒம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. எதுக்காக வேண்டி வாங்கியிருக்கீங்க?
வழக்கு தான்.
வளர்க்குறதுக்கு. ஆடு இருக்குதா வீட்டில்?
வீட்டில் பத்து ஆடு கிடக்காது.
பத்து ஆடு.
அதோடு சேர்த்து இதையும் விடுவீங்க, அதோடு சேர்த்து இதையும் விடுவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
எந்த மாதிரி வளர்ப்பீங்க?
இதை பூரா மேய்ச்சல் தான்.
மேய்ச்சலுக்கு கொண்டு போயிட்டு வளர்க்கிறது. சரி, இது வீட்டில் தீவனம் கொடுக்கணும்னா என்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும்?
நான் இப்போ தட்டை தட்டை போட்டு வச்சுருக்கேன்.
தட்டை. எந்த தட்டைன்னா என்னது?
தட் இது சோளம்.
சோளத்தட்டை அது கொடுப்பீங்க.
ஆமாம், அரிசி அரிசி கொடுப்போம்.
அதுக்கப்புறம் இப்போ இதை வீட்டுக்கு கொண்டு போய் மருந்து எதுவும் கொடுக்கணுமா?
இது இப்போ நான் இது மருந்துலாம் ஒன்றும் கொடுக்க, கிருமிக்கு மருந்து கூட இப்போ ஜனாடு கிருமிக்கு மருந்து கொடுக்காண்டா.
சென்னையாடுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது. செனை இல்லாமல் இருக்கும்போது கிருமிக்கு மருந்து கொடுக்கணும், அப்படி தானே?
ஆமாம்,
சரி, ஓகே. இது எத்தனை குட்டி போடும்?
இது ரெண்டு குட்டி போடும்,
ரெண்டு குட்டி போடும். ரெண்டு குட்டிக்கு தேவையான பால் இந்த ஆட்டுல இருந்து கிடைக்குமா?
கிடைக்கும்.
கிடைக்கும். ஆடுகள் ஆடுகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும்? இப்போ நீங்கள் இந்த ஆடுகளை வாங்கியிருக்கீங்க, எப்படி தேர்ந்தெடுத்து வாங்குனீங்க?
ஆ ஆடு உயரம் நீளத்தை பார்த்து வாங்கணும்.
உயரம் நீளத்தை பார்க்கணும். அதாவது இது நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா உயரமாக இருக்குது, அதே மாதிரி நீளமாக இருக்குது. இது எந்த ரகமான ஆடு? இது வந்து செவ்வாடு, ஆ கொடி ஆட்டோட ரகம் இது.
இது கொ கொடியா கொடியாட்டோட சேர்ந்தது, கொடியாட்டோட ரகம்.
இதுக்கு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
நாலு பல்லு.
நாலு பல்லு போட்டிருக்கு இந்த ஆட்டுக்கு. ஏன்னா சரி ஐயா, ரொம்ப நன்றி, அழகா சூப்பராக சொன்னீங்க. தம்பி, உங்களுக்கு எந்த ஊர்?
வள்ளியூர்.
வள்ளியூர்லேருந்து வந்திருக்கீங்க. Right, okay. இது வந்து கையில் இருக்கிறது என்னது?
கிண்ணிக்கோழி.
கிண்ணி கோழியா? இது வந்து பொட்டையா?
இது ஒன்று போட்டால் ஒன்று.
ஒன்று பொட்டை, ஒன்று சேவல். Right, okay. இது எத்தனை மாதம் இருக்கும் இந்த கிண்ணி கோழிக்கு?
இது ஒரு நாலு மாதம்.
நாலு மாதம் இருக்குது. இது ஏற்கனவே கிண்ணி கோழி வாங்கியிருக்கீங்களா?
இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இப்போதான் வாங்கியிருக்கீங்க. சரி, இது எத்தனை மாசத்துல முட்டை போடும்?
இது ஒரு எட்டு மாதம்.
எட்டு மாசத்துல போடும். ரைட்டு. இது எதுக்காக வேண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது பாம்பு எதுவும் வராமல் வீட்டில் இருக்கிற சவுண்டு.
பாதுகாப்பாக இருக்கும். அதாவது வீட்டில் ஏதாவது விஷப்பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு இதை வந்து தடுக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இது வந்து சத்தம் போடுமா?
ஆள் யாராவது வந்தால், தெரியாதவங்க வந்தால் சவுண்டை போட்டு.
ஆ, சத்தம் போட்டு இது வந்து எச்சரிக்கை கொடுத்துரும். ஓகே. இது சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிச்ச?
இது நானூறுரூவா சொன்னாங்க ஜோடி, முந்நூறுரூவாய்க்கு வாங்கினது.
ஆ, நானூறுரூவா சொன்னதை வந்து ரெண்டு, அது ஒரு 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 குஞ்சு வந்து முந்நூற்றம்பது ரூபா போட்டு முந்நூறுரூவாய்க்கு முடிச்சிருக்காரு. குஞ்சு நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு என்ன மாதிரி இறை வைக்கணும்?
இதுக்கு நம்ம வீட்டில் நார்மலாக போடுற அரிசி அந்த மாதிரி போட்டாலும் போதும்.
அரிசி வேற, கம்பம்புல் வேற.
கம்பு, ஆ வேறு கோதுமை அந்த மாதிரி வீட்டில் எப்பவும் கோழிகளுக்கு
ஆ சரி, இதுக்கு ஏதாவது சத்து டானிக்கு, ஊசி மருந்து அந்த மாதிரி எதுவும் செய்யணுமா?
அதெல்லாம் தேவையில்ல.
தேவையில்லை, வீட்டில் கொண்டு விட்டாலே போதும்.
ஃபஸ்ட்டே போட்டுறது தான். ஆமாம், வீட்டில் இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது.
கோழி இருக்கா வீட்டில்? எத்தனை கோழி வச்சுருக்கீங்க?
இது ஒரு பத்து கோழி இருக்கும்.
பத்து கோழி இருக்குது.
ஆமாம்
இப்போ கிண்ணி கோழி மொதல் தடவை வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, அதாவது கோழியோடு சேர்ந்து கோழி வந்து கோழிக்கும் கிண்ணி கோழிக்கும் சண்டை வராதா?
அதெல்லாம் ச சண்டை போடாது, தனித்தனியாக தான் அலையும்.
சண்டை போடாது, நீங்கள் பார்த்துக்கணும். அது கொஞ்சம் பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல எப்படியும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. சரி, ஓகே. ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப சூப்பர். இவ்வளோ நேரம் அழகாக சொன்னீங்க.